Shalini TV நேயர்களுக்கு வணக்கம். மார்கழி மாத பலன்கள் விருச்சிக ராசிக்கு என்ன செய்யுதுன்னு பார்ப்போம். பொதுவாங்க நான் பல காணொலியில் சொல்லியிருக்கேன், நம்ம ராசியில் சூரியன் வந்து உட்கார்ந்தாருனாவே நமக்கு மண்டை காய்ச்சல் தாங்க, தலைவலி, உஷ்ணம் இதெல்லாம் நடக்கும். அது மாதிரி பாருங்கள், கார்த்திகை மாதம் நம்ம ராசியில் வந்து உட்காந்துட்டார். பார்த்தீங்கன்னா மண்டை காய்ச்சல் தான், தலைவலி தான், கண்ணெரிச்சல் தான், எரிச்சல் தாங்க போங்க. நமக்கு முடியே கொட்டி போயிடும். அந்த அளவுக்கு நமக்கு எரிச்சல் வந்துருச்சு கார்த்திகை மாதத்தில். எதை செஞ்சாலும் பிடிக்காதுங்க, யாரை பார்த்தாலும் பிடிக்காது. குறிப்பாக குடும்பத்தில் உள்ளவங்கள்ட்ட ரொம்ப எரிச்சலாக நடந்துக்குவோம், உத்தியோகத்தில் எரிச்சலாக நடந்துக்குவோம். இது மாதிரிலாம் பண்ணுங்க, நம்ம மேலே சூரியன் வந்து உட்காந்துக்கிறது. அது மாதிரி கார்த்திகை மாதம் விருச்சிக மாதம்னு பேர். அந்த விருச்சிக மாதத்தில் சூரியன் வந்து உட்கார்றாரு நம்ம மேலே. டோட்டலாக விருச்சிக ராசிக்காரங்க பூரா பாருங்கள், கார்த்திகை மாதத்தில் லோடு எக்கச்சக்கமாக லோடு டென்ஷன் ஆகிருக்கும். இப்போ மட்டும் நல்ல மாதங்கிறீங்களா? இதுவும் வாக்குக்கு வர்றார். ஆக வாக்குக்கு வந்து கண்ணை எரிக்கிறாரு, சூடாக பேச வைக்கிறாருங்க. இருந்தாலும் அதை குரு பார்க்குறாரு. அது ஒரு நல்ல காலங்க. அதனால் தனம் புழங்குது, வாக்கு நன்மை செய்து, இதெல்லாம் நன்மைங்க. ஆக கார்த்திகைக்கு இந்த மாதம் மார்கழி மாதம் பரவாயில்லை. கொஞ்சம் சூடாக பேசாதீங்க. கண்ணில் ஏதாவது உபாதைகள், சிறு சிறு உபாதை வரும், கண்ணாடி இதில் போடுற மாதிரி வரும். பொதுவாக இந்த மாதம் எப்படி சொல்கிறதுன்னா, கொங்கு நாட்டில் மக்கள்லாம் எப்படி பேசுவாங்கன்னு சொல்லுவாங்க. அது ஒரு பழமொழி பேசிக்குவாங்க, இழுவை ஜாஸ்தி வேலை சுழும்பாங்க அந்த கோவை மாவட்டம் கொங்கு நாட்டிலலாம். அதே மாதிரி பாருங்கள், இந்த மாதத்தில் இந்த ரெண்டில் இருக்கிற சூரியன் வேலை வாங்கும், தடங்கள் நடக்கும். அப்போ நமக்கு இப்போ ஏற்படுற காரியங்கள் பூரா தாமதமாக நடக்கும், வெற்றியை கொடுத்துரும், ஈஸியாக முடிக்கிறோம். அந்த மாதிரி ரெண்டில் இருக்கிற சூரியனை குரு பார்த்துருக்காரு. இந்த 4 மாதத்துக்கு நமக்கு குரு வந்து 6ல் தானே இருக்கிறாரு. வாக்காதிபதி 6ல் போய் உட்கார்ந்தாரு. நம்ம பேசி சங்கடம் பண்ணிக்கிறோம். இப்போ சித்திரை வருஷ பொறுப்புலேருந்து விருச்சிக ராசிக்கு என்ன நடக்குதுன்னா, நம்ம பேச்சால் விரோதம், நம்ம பேச்சால் கஷ்டம், நம்ம பேச்சால் நஷ்டம், வியாதியும் வரும், சும்மா இருக்க மாட்டாங்க. இது வந்து எல்லாமே நம்ம செயல் பேச்சு தான். ஏன்னா வாக்காதிபதி, தனாதிபதி, குடும்பாதிபதி குரு போய் 6ல் மறைஞ்சிட்டாரே. அதுலேயும் பாருங்கள், இந்த வக்கரமானார் பாருங்கள். அப்போ இன்னும் ஆவணி மாதம், புரட்டாசி மாதம், ஐப்பசி மாதம், கார்த்திகை மாதம், 4 மாதமாக விருச்சிக ராசிக்காரங்க கிராக் மாதிரியே நடந்திருப்பாங்க. மெண்டலாக இருக்கணும். ஏன்னா 6ல் போய் வக்கரமாயிட்டாரா. அதனால் இப்போ பாருங்கள், மார்கழி மாதம் குரு பார்த்துட்டார். அதாவது பார்க்குறதுக்கு எப்பொழுதுமே குருவுக்கு பவர் கூடாங்க. அப்போ நம்ம ரெண்டை பார்த்துட்டார், அந்த சூரியனை பார்க்குறார் மார்கழி மாதத்தில். அதனால் எல்லாமே பாசிட்டிவ் தான். சில காரியங்கள் தாமதமாக நடக்கும், அவ்வளோதாங்க. ஏன்னா ரெண்டில் சூரியன் இருக்கக்கூடாதுல்ல வாக்குஸ்தானத்தில். சூடாக பேசும்ல, அந்த சூடாக பேசிவிட்டு மறுபடியும் கன்வீனியன்ஸ் பண்ணுவோம். அது அதுக்கு எடுத்துருங்க, அது வேண்டாம். ஏன்னா நமக்கு தெரிஞ்சு போச்சு இந்த மாதம் நமக்கு சூடான பேச்சு வரும்னு. அதனால் புன்முறுவலோடு பேசுங்க. விருச்சிக ராசிக்காரங்க நம்ம காரியங்கள் ஜெயிச்சுக்கலாம். அடுத்தபடியாக பாருங்கள், இப்போ 4ல் சனி வந்துருச்சுங்க. பொதுவாக வந்து 4ல் சனி வந்தால் அர்த்தாசிரம சனின்னு அர்த்தங்க. 4ல் சனி வந்தால் அம்மாவை முடக்கும், சொத்தை முடக்கும், வாகனத்தை முடக்கும், நடக்குங்க இதெல்லாம். ஆனால் முடக்குன இப்போ 4ல் சனி அம்மா முடக்குனதை இப்போ திருப்திக்கு கொண்டு வந்துடலாம். நோய்வாய்ப்படுத்திருந்த தாய் இப்போ எந்திரிச்சுக்குவாங்க. காரணம்னா 4ல் சனி ஆட்சி ஆயிடுச்சே. அப்போ சொத்தை முடக்கும். இப்போ ஏதாவது ஒரு சொத்தை விற்போம், சொத்து வாங்குவோம். வாகனம் வந்து தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்குது, எப்படா மாற்றலான்னு இருப்போம், இப்போ மாற்ற போகிறோம். ஆக சொத்து, சுகம், வண்டி, வாகனம் முடங்குற மாதிரி முடங்கி ரினியூவல் பண்ண போகுது. அப்போ அந்த 4ல் இருக்கிற சனி நம்மளை ஆட்சி பண்ண போகுது. அர்த்தாசிரம சனியாக இருந்தாலும் நன்மைகள் தான் செய்யும். ஆனால் விருச்சிக ராசிக்கு கொஞ்சம் சூதகமாக நடந்துக்கங்க. ஏன்னா செவ்வாய்க்கும் சனிக்கும் ஆகாது. அப்போ 4ல் இருக்கிற சனி நம்மளை வந்து 3ஆம் பார்வையாக எதை பார்க்குறாரு? 5 பார்க்குறாரு. நம்ம புத்தியை கெடுப்பாருங்க. அதாவது நில ஒசந்தா கடைசி வரைக்கும் நம்ம இப்படியே இருப்போங்கிறது தான் எண்ணங்கள் வரும். அடுத்த நேரம் என்ன ஆண்டவன் நமக்கு செய்ய போகிறாருன்னு நமக்கு தெரியாது. பாருங்க, நமக்கு 3ஆம் பார்வையாக பார்க்குறார், அப்போ புத்தியை பார்க்குறார். அதனால் அந்த பூர்வீகத்தை பார்க்குறார். அப்போ பூர்வீகத்தால் லாபம், நஷ்டப்பட்டு லாபம். ஏன்னா சனி வந்து சொந்தமாக இருந்து தானே பார்க்குறாரு. அந்த 5 கூடைய குரு போய் 6ல் இருக்கிறாரு. அப்போ நமக்கு எப்போ லாபம் தர போகிறாருன்னா, இந்த குரு வந்து ரிஷப ராசிக்கு வந்து நம்ம ராசியை பார்க்கணும். அப்போ அது வரைக்கும் அடக்கி வாசிங்க. இந்த மார்கழியை ஓட்டி விட்டுறலாங்க, ஒன்றும் கவலை இல்லை. ஏன்னா குரு பார்த்துட்டார், மார்கழி போகிறதே தெரியாது. அதுக்கப்புறம் அப்படியே மெதுவாக ஓட்டுங்க. மே மாதம் 1ஆம் தேதிக்கு குரு பெயர்ச்சி ஆகி நம்ம ராசியை பார்க்குறாரு. அந்த ஒரு வருஷத்துக்குள்ளே நமக்கு என்னென்ன வேணுமோ எல்லாம் செஞ்சுக்கோங்க. அது மாதிரி ஒரு நல்ல நேரம். திருமணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் திருமணம் ஆகும்.
வீட்டில் யாராவது திருமண வயது உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நடக்கும். நமக்கும் திருமணம் நடக்கும். விருச்சிக ராசிக்காரவங்களுக்கு குதூகலம் தாங்க. 7ல் குரு வருது, நம்ம ராசியை பார்க்குறாரு. நோய் நொடி இல்லாமல் நமக்கு ஆடை அலங்காரம் ஆபரணம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தேஜஸாகிடுவோம். புது ரத்தம் ஓடும், ஊறும் இந்த மாதிரி நேரத்தில். ஏன்னா குரு பார்த்துருக்காரு நம்ம ராசியை. 5 கூடையவர் இல்லைங்களா, 7க்கு வராரு. அதனால் நமக்கு நன்மைகள் நடக்க போகுது விருச்சிக ராசிக்கு. இந்த நமக்கு 1/5/2024லேருந்து ஒரு வருஷத்துக்கு அங்கே இருக்கிறாரு. அதனால் அப்போ நல்லதெல்லாம் நடக்குங்க. இப்போ பாருங்கள், தொழில் உத்தியோகம் இதெல்லாம் நம்ம ஸ்ட்ராங் பண்ணி கொடுத்துருவார். என்ன காரணம்னா 4ல் சனி வந்துருச்சே, ஆட்சி பெற்றிருக்காரா இல்லைங்களா? அதனால் நமக்கு எல்லா வகையிலையும் நன்மை தாங்க. 5ல் ராகு இருக்கிறார், அது கொஞ்சம் கஷ்டந்தாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த 30 நாள் வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அந்த வீட்டுக்கு இடம் கொடுத்த குரு 6ல் இருக்கிறார். அப்போ 30 நாள் வரைக்கும் குரு 6ல் இருக்கிற வரைக்கும் இந்த 5ல் ராகு, குருமனையில் இருக்கிற ராகு 3ஆம் பார்வையை 7 பார்ப்பார். துஷ்ட சிநேகம் ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் கருத்து வேற்றுமை வரும். தேவையில்லாத பிரயாணம் வரும். சொத்து இருந்தால் சொத்து விற்கும், சொத்துல வில்லங்கம் வரும். ஏன்னா 5ஆம் இடத்துல ராகு இருக்குது. இப்போ குரு 6ல் இருக்காரா இல்லைங்களா? 5ல் இருக்கிறது தப்பு. 5 கூடிய இடம் கொடுத்தவர் 6க்கு வந்துட்டார், அதுவும் தவறு. அப்போ இந்த 7ஆம் இடத்தை பார்க்கறதுனால ராகுக்கு 3ஆம் பார்வை உண்டுங்க. அந்த 7ஆம் இடத்தை பார்க்குறாரு. ஆகையினால நமக்கு துஷ்ட சாவாசம் ஏற்படும். இல்லைன்னா மனைவி கணவன் வகையில் ஏதாவது சிறு சிறு அலர்ஜி உபாதை வரும். சொத்து சுகம் வண்டி வாகனத்தில் சங்கடங்கள் ஏற்படும், பூர்வீக சம்பந்தமாக இது மாதிரிலாம் நடக்குங்க. அந்த குரு 7க்கு போயிட்டாருன்னா நமக்கு நன்மை செய்வார். அதனால் இந்த 5ல் இருக்கிற ராகு, 6ல் இருக்கிற குரு எல்லாமே நெகட்டிவ் தாங்க. இப்போ சனி அர்த்தாசிரம சனியாக இருந்தாலும் ஆட்சிக்கு வந்துட்டார். அதனால் நமக்கு நல்ல பலன் செய்ய போகுதுங்க. அதனால் பொறுமையாக இருங்க 1/5/2024 வரைக்கும். அதாவது அருணகிரிநாதர் வந்து திருவண்ணாமலையில் போய் ஏறி குதிச்சுட்டாருங்க. போடா வாழ்க்கையே வெறுத்து போச்சுன்னு குதிச்சார். போய் முருகன் போய் பிடிச்சார். எல்லாருக்கும் போய் முருகன் பிடிச்சிருவாரா? அவர் பூர்வ புண்ணியத்தில் அவர் ஜாதகத்தில் அந்த பவர் இருக்குது. தெய்வம் வந்து நம்மளை பிடிக்கணும்னா அப்போ என்ன புண்ணியம் பண்ணியிருந்தால் நமக்கு கிடைக்குங்க. எந்த வயசில் வரணுமோ அந்த வயசில் நமக்கு அனுகூலம் நடக்கும். அவருக்கு அருணகிரிநாதருக்கு படாத பாடுபட்டுட்டு இந்த வாழ்க்கையை வெறுத்து போய் தான் இருந்தார். அப்போ பாருங்க, முருகன் போய் பிடிச்சிட்டார்.
அப்போ உடம்புல இருந்த தெய்வ பரிசம் பட்டதுனால உடம்புல இருந்த குஷ்டம் போச்சு. ஆனால் என்ன சொன்னார்? சொல்லற சும்மா இருன்ட்டார். அப்போ இன்னும் உனக்கு நேரம் வரலையா அப்படிங்கிறது தானே அர்த்தம். அதுக்கப்புறம் எப்போ போனார்? சொல்கிறத சும்மா இருந்தார். அப்போ சும்மா கொஞ்ச நாள் இருந்தார். அப்போ பேசாமல் இருந்தார். அதுக்கப்புறம் பாருங்கள், கிளி ரூபம் எடுத்து அருணகிரி வயலூருக்கு வாடினார். திருவண்ணாமலை எங்கே, திருச்சி வயலூர் எங்கேங்க? அதுக்கு வர்றதுக்கு எவ்வளோ காலம் ஆயிருக்கும். அதுக்கப்புறம்தான் அவருக்கு நாக்கில் வந்து வேலை முருகன் அப்படி எழுதி விட்ட உடனே திருப்புகழ் உடனே பாடியிருக்கார். பவர் வந்துருச்சு. அப்போ நமக்கு நல்ல நேரம் வரணும்னா நம்ம பொறுமையாக இருக்கணும். நல்ல நேரம் வரலன்னு டென்ஷன் ஆனோம்னா சிரமங்கள் தான். ஆகையினால் எதாக இருந்தாலும் டேக் it easy பண்ணிக்கிட்டு பொறுமையாக இருக்கணும். ஏன் இவ்வளோ தூரம் சொல்கிறேன்னா, விருச்சிக ராசிக்காரங்க கோபக்காரவங்க. செவ்வாய் இல்லைங்களா, நெருப்பு இல்லையா, அதனால் அவங்கள பேசையிலே கை காலெல்லாம் ஆடிடும். அது மாதிரி பவர் உள்ளவருங்க. அதனால் இந்த விருச்சிக ராசிக்காரங்க அடக்கி வாசிங்க இந்த குரு வர்ற வரைக்கும். அதுக்கப்புறம் வாழ்க்கை வசந்தம் வரும். அப்போ உங்களுக்கு இது நல்ல ஏழில் வந்து ஒரு வருஷத்துக்கு இருக்கிறாரு. திருமணம் ஆகும். திருமணம் நடந்தால் வர்ற மனைவியால் யோகம் நடக்கும். அதுக்கப்புறம் குழந்தைங்க பிறக்குது. பாது குழந்தைங்க பிறக்கிறதுனாங்கங்க, நாம் என்ன பாவம் பண்ணோமோ பாவ புள்ள பிறக்கும். புண்ணியம் பண்ணியிருந்தோம்னா நம்மளுக்கு நேரம் சரியில்லை, கஷ்டகாலமாக நடந்துக்கிட்டே இருக்கும்போது கூட நம்ம நல்ல நடத்தையும் நல்ல எண்ணங்களும் நல்ல செயல்களும் நம்ம செஞ்சுட்டு இருந்தோம்னா நமக்கு அந்த நேரத்தில் பிறக்கிற புள்ள பாருங்கள், எல்லாருடைய வாழ்த்தையும் வாங்கி குழந்தை பிறக்குது பாருங்கள். அது நம்ம நிலையை மாற்றுங்க. அதே இறக்கி விட்றதும் பிள்ளைங்க தான். ஆகையினால் இந்த விருச்சிக ராசிக்காரவங்க இந்த மாதத்தில் யாரையும் பேசிடாதீங்க. வாக்கில் சூரியன் சூடாக வந்துடும். அமைதியாக இருந்து நம்ம சந்தோஷத்தை அனுபவிங்க. 1/5/2024 வரைக்கும் பொறுமையை கையப்பிடிங்க. இந்த மாதத்தில் 22/12 23/12 பணம் வருதுங்க. நம்ம ஏடிஎம்மில் எடுத்தாலும் அது வரது தாங்க. அது ஒரு கணக்கு இருக்குங்க. பணம் வருதுன்னா இயல்பாக வரவும் செய்யும். அதே நேரத்தில் நமக்கு யோஜனை வரும். கரெக்டாக பாருங்கள், இந்த 22 23 நமக்கு பணப்புழக்கம் இருக்கும், பணம் கிடைக்கும். அடுத்தது பாருங்கள், 25 டென்ஷன், 24 25 26 டென்ஷன், வெட்டி அலைச்சல், வீண் பிரயாணம். இதெல்லாம் குறித்து வச்சுக்கோங்க. 22/12 23/12 பணம் வரும். 24 25 26 டென்ஷன், வெட்டி வேலை, வெட்டி அலைச்சல், வீண் பிரயாணம்.
31/12, 7/1, 14/1, அந்த 3 நாளும் டென்ஷன் தாங்க. இதெல்லாம் குறித்து வச்சுக்கோங்க. இல்லை மறுபடியும் மறுபடியும் போட்டு பாருங்கள். மீண்டும் சொல்லுகிறேன், 22/12, 23/12 பணம் வரும். 24, 25, 26, 31/12, 7/1, 14/1 இதெல்லாம் டென்ஷனுங்க. நம்மளை கெடுக்கிறதுக்கு தான் யோஜனை வரும். அன்றைக்கி சாப்பாடு கொஞ்சம் லேட்டாக ஆகும், அன்றைக்கி தூக்கமே வராது. இதெல்லாம் பாருங்கள், கமெண்ட்டில் போடுங்க இதெல்லாம் நடந்துச்சுன்னா. நன்றி, வணக்கம்.